நான் கேட்கிறேன், இந்த மண்ணின் பூர்வீகுடி மண்ணின் மக்கள் விவசாயி, நானும் இவரு விவசாயி என்று சட்டமன்றத்தில் கர்ஜிக்கிறேன். அருமையான எடப்பாடியார் அவர்களே, இந்த அநியாய அக்கிரம நிகழ்ச்சிக்கு துணை போகக்கூடாது. இத்தனை நாட்களாக உங்கள் உறவுகள், உங்கள் மண்ணின் மைந்தர்கள், பூர்வீகுடி தமிழர்கள் இந்த மண்ணில் போராடி கொண்டிருக்கிறார்கள். உங்களிடத்திலிருந்து வந்து இதற்கான எதிர்ப்பறிக்கை ஏன் வரவில்லை? அப்ப தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டு லீஸ் என்றாலே அது ஏஎல்சி நிறுவனத்திற்கும் அழகரசன் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. அப்ப நாலாயிரம் கோடி சொத்தை தூக்கி நீங்க கொடுத்துருவீங்க. இங்க விவசாயிகள் போராடக்கூடாது. திமுக அண்ணா திமுக மக்களுக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் கவலை இல்லை. உங்க ஆட்சியில நீங்க பலனடைவீங்க, இவங்க ஆட்சியில இவங்க குடும்பம் பலனடையுமா? இதற்கு இங்க விவசாயிகளும் பொதுமக்களும் நாங்கள் செத்து மடிய வேண்டுமா என்று என் தாய்மார்களின் கேள்வி நியாயம் இருக்கிறது. நாளையே மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களே, இதற்காக நீங்கள் அறிக்கை தருவதோடு மட்டுமல்லாமல் போராட்ட களத்திற்கு நீங்களே நேரடியாக வந்து, நான் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்தவன், இங்கே சாயப்பட்டறைகளை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று நீங்கள் உத்தரவாதம் தர வேண்டும். நீங்க கொடுங்க. சட்டமன்ற கூட்டணி கட்சி தான், அவங்க சின்னத்தை தான் நீங்க ஜெயிச்சிருக்க. வருகின்ற ஜனவரி மாதம் கூட்டத்தொடரில் இதற்கான கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து முதல் ஆளாக இந்த அரசை முகத்திரையை நான் கிழிக்கிறேன். நான் கேள்வி எழுப்புறேன். எனக்கு சப்போர்ட்டா எங்க அண்ணன் எடப்பாடி உங்க எம்எல்ஏக்களோட எழுந்து மட்டும் நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன்.